வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய உதயச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாக. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானும் மனதார பிரார்த்தனை பண்றார். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குரோதி வருடம் ஆவணி மாதத்தினோட பலாபலன்களை தான் பார்க்க போறோம், ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா கும்ப ராசி. கும்பராசிக்கு இந்த மாதத்தினோட கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே சனீஸ்வர பகவான் இருக்கிறார். உங்க ராசி அதிபதி ராசியிலேயே வக்ரகதியில பயணிக்கிறார். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கார். நாலாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கார். ஆறாம் இடத்துல புத பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்காங்க. ஓகேங்களா? ஆஹ் உங்க ராசிக்குள்ளேயே ராகு குரு பகவான் சனீஸ்வர பகவான் இருக்கிறது ஒரு அ- அதி அற்புதமான அமைப்பு தான். ராசிநாதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வக்ரகதியில பயணிக்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும், அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பன்னெண்டு குறைவனாகவும் உங்கள் ராசிநாதன் வர்றதுனால அவர் வக்ரகதியில் பயணிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. ரெண்டுல ராகு எட்டுல கேது இருக்கிறதுனால குடும்ப சண்டைகள் சச்சரவுகள் இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாம் ராகு கேதுக்குள்ள இருக்கு, ராகு கேதுக்குள்ள இருக்கு. ஓகேங்களா? அதனால நீங்க வந்து என்ன பண்றேன்னா காளஹஸ்தி போங்க, ராகு கேது பரிகார பூஜை செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆஹ் உங்க ஜாத சுய ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தாலும் இப்ப நீங்க போய் பண்றது நல்லது. ஓகேங்களா? ராகு கேதுனால குடும்ப பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும் கும்பராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆவணி மாதத்துல நீங்க வந்து கட்டாயம் வந்து காளஹஸ்தி சர்ப்ப கோயில் வழிபாடு வச்சுக்கிறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. விரய செலவுகளை விரய செலவுகளை தவிர்க்கிறதுக்கு சனீஸ்வர பகவான் வழிபாட்டை வச்சுக்கிறது அதி அற்புதமான பலாபலன்களை தரும். ஆஹ் ஜோதிட அன்பர்களே, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ற பலன்கள் எல்லாம் வந்து மற்றவங்க போய் ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வந்து இப்போ நான் சொல்ற பாருங்க, இந்த ஒரு பண் இப்போ சொல்ற பலாபலன்கள் எல்லாம் மற்றவர்களுக்கும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்துங்க. அப்பதான் இந்த யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு அதை ரெஃபர் பண்ணும். ஓகேங்களா? ஆஹ் இந்த மாதிரி குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும் கணவன் மனைவிக்கெல்லாம். ஓகேங்களா? அதனால காளஹஸ்தி போங்க. சர்ப்ப கோயில் எங்கெங்க இருக்கோ அங்கே போய் வழிபாடுகள் செஞ்சுக்கோங்க. சர்ப்ப கோயில்களுக்கு போக முடியல அப்படின்ட்டா துர்க்கை வழிபாட்டை வச்சுக்கோங்க, துர்க்கை வழிபாட்டை வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா விநாயகர் பெருமானோட வழிபாட்டை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கேதுவுக்கு விநாயகர் வழிபாட்டை வச்சுக்கோங்க. நவகிரகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் நெய் விளக்கு ஏற்றுங்க. சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுங்க. இதுதான் கும்பராசிக்காரங்க இந்த ஆவணி மாசத்துல நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூட்சமம். ஓகேங்களா? உங்களுக்கு வசதி இருந்தால் நவகிரக ஸ்தலங்கள்ல போயிட்டு ராகு பிரீத்தி செஞ்சுக்குங்க. சரிங்களா? காளஹஸ்தி போங்க, பக்கத்துல எங்கே இருக்கோ அங்கே போங்க. வசதி இல்லை போக முடியல அப்படின்னா நவகிரக ஸ்தலத்துக்கு போங்க. போயிட்டு ஒன்பது கிரகத்துக்கும் எட்டு கிரகத்துக்கும் நெய் விளக்கு ஏற்றுங்க. ஓகேங்களா? எட்டு கிரகத்துக்கும் நெய் விளக்கு ஏற்றுங்க. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் எள் விளக்கு ஏற்றுங்க. ஓகேங்களா? அது போதும். துர்க்கை அம்மனுக்கு வந்து லெமன் விளக்கு ஏற்றுங்க. துர்க்கை அம்மனுக்கு லெமன் விளக்கு ஏற்றுங்க. கணபதிக்கு விளக்கு ஏற்றுங்க. கணபதிக்கு விளக்கு ஏற்றுங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு, நவகிரக வழிபாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வச்சுக்கணும். புரியுதுங்களா? அப்பதான் வந்து தேவையில்லாத விரைய செலவுகள் குறையும். குடும்ப தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனோட தாக்கம் உங்களுக்கு கம்மியாகும். மற்ற கிரகங்கள் கூட ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்குது. இந்த மூன்று கிரகத்துக்கும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆவணி மாதம் வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? இல்லைன்னா தனத்துக்கு பிரச்சனையாகும். அதுவும் போக உங்களுக்கு ஜென்மச்சனி வேறு நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த நான் சொன்ன இந்த வழிபாடு, நவகிரக வழிபாடு வச்சுக்கணும், துர்க்கை வழிபாடு வச்சுக்கணும், கணபதி வழிபாட்டை வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆஞ்சநேயர் வழிபாட்டு கூட வச்சுக்கிட்டீங்கனாலும் கூட சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? வழிபாடுகள் தான் முக்கியம். புரியுதுங்களா? கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பண்ணுங்க. பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க போயிருவீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும், ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சுக்கிரன் வந்து சூரியன் சூரியனோட சூரியன் வந்து ஆ மாத ஆரம்பத்திலேயே ஏழு கூடிய ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேன்மைப்படும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்த ராகு கேது பிரீத்தி மட்டும் செஞ்சால் போதும். ஏழு குறைவு ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? நான் சொன்ன வழிபாடுகள் மட்டும் தயவு செய்து வச்சுக்கோங்க, இல்லைன்னு ஆயிரும். அதனால இந்த வழிபாடுகள் செஞ்சுட்டீங்கன்னா அது ஆஃப் ஆயிரும். ஏன்னா கிரகங்கள் எல்லாமே உங்க ராசிநாதனை ஒருத்தரை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாம் ராகு கேதுவுக்குள்ள அடைபட்டு இருக்கு. அதனால தான் நான் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வழிபாடுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பண்ணி தான் ஆகணும், பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பிஸ்னஸ் மேன், வியாபாரம் பண்றவங்க, தொழில் செய்யறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா பத்து கூடிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கிறார். பத்து கூடிய செவ்வாய் பார்த்தோம்னா குரு மங்கள யோகத்தோட நாலாம் இடத்துல இருக்கிறார். அவர் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், குருவும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில எந்த ப்ராப்ளமும் இல்லை. வியாபாரம், தொழில், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அதுல எல்லாம் நல்ல லாபங்கள் ஏற்படும், நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த அந்த லாபங்கள் எல்லாம் விரயமாகாம இருக்கிறதுக்கு தான் நான் சனீஸ்வர பகவான் வழி வழிபாட்டை வச்சுக்கோங்க, துர்க்கை வழிபாட்டை வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? அதனால அந்த செவ்வாய் மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ராகு கேதுக்குள்ள அடைபட்டு இருக்குல்ல, அந்த ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் நல்லதை செய்ய விடாது இல்லையா? அதனால நான் அதை சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால அதை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்ல பொசிஷன், உத்தியோக குடும்ப மன மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் ரெண்டாம் இடம் கல்வி ஸ்தானாதிபதி அவர் வந்து பார்த்தோம்னா நாலாம் இடத்துல சந்திரமங்கல யோ அதாவது குரு மங்கள யோகத்தில் இருக்கிறார். குரு மங்கள யோகத்தில் இருக்கிறாரு. ஓரளவுக்கு படிக்கலாம். ஆனால் ராகுகேது பிரீத்தி கட்டாயம் பண்ணணும். பண்ணாதான் மாணவி மாணவிகளுக்கு கல்வியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கும் இதே பலன் தான், சேம் தான். நீங்கள் வழிபட வேண்டியது இந்த மாதம் ராகு கேது சனீஸ்வர பகவானோட பிரீத்தி செஞ்சுக்கிட்டா எல்லா காரியமும் வெற்றி அடையும், சகல காரியங்களும் வெற்றி அடையும். இதான் சிம்பிள் லாஜிக், வேற எதுவுமே கிடையாது. கும்பராசிக்காரங்க வழிபாடு தான் முக்கியம். ச எல்லா தொழிலில் வெற்றி அடையணுமா, கல்யாண காரியம் புதிய முயற்சியில் வெற்றி வெற்றி அடையணுமா, நீங்க நல்லா இருக்கணுமா, எந்த மனக்குழப்பமும் இல்லாமல் தெளிவான வாழ்க்கை வாழணுமா, இது எல்லாமே நீங்க பண்ண வேண்டியது ஒரே காரியம்தான், ராகு கேது பிரீத்தி, ராகு கேது வழிபாடு, சர்ப்ப கோயில் வழிபாடு, போக முடியலையா நவகிரக வழிபாடு. இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த மாதம் ஆவணி மாதம் ஹண்ட்ரட் ப்ளஸ் சக்சஸ்ஃபுல் மாதமாக இருந்து உங்களை வழி நடத்தும். பிரச்சனைகள் இருக்காது. சரிங்களா? பிரச்சனைகள் இருக்காது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா?